ஹே செரி, ஹே செரி. பூனை நம்மள நல்லா கீறி விட்டுருச்சே. நான் ஒரு பூனை, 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 நான் ஒரு பூனை. Meow, meow.
ஏய் மோனிகா, எழுந்துரு, என்ன பண்ற?
நான் ஒரு பூனை.
ஏய் மோனிகா, என்ன விளையாடிட்டு இருக்க? ஏய், உனக்கு பசிக்குதா? பசிக்குதுன்னா சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இந்த டிராமா? இரு வரேன். வா மோனிகா, உனக்கு பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏய் மோனிகா நிறுத்து. ஏய் உனக்கு என்னாச்சு? பூனை சாப்பிடுறதுல நீ சாப்பிட்டுட்டு இருக்க? ஏய் நிறுத்து, முதல்ல எழுந்துரு. உட்காரு. மோனிகா, என்ன என் கையை கீறிட்ட? இரு இரு, உங்க அப்பா கால் பண்ணி சொல்றேன். ஐயோ, இவரு வேற போனே எடுக்க மாட்டாரே. மோனிகா, ஏன் உடம்பு இப்படி சொரிஞ்சிட்டு இருக்க? ஏய், உடம்புல ஏன் இப்படி பேன் பறக்குது? என்ன உன் உடம்புல இவ்வளவு பேனு? ஏந்து வா என் கூட, ஏந்து வா, ஏந்து வா. ஏய் மோனிகா, வா இங்க, உக்காருங்க, உக்காருன்னு சொன்னேன். இங்க உக்காரு, இங்க உக்காரு. இங்க வா, வா இங்க வா, உட்காரு. இங்கே இரு, இதோ வரேன். இந்தா, இத போட்டு நல்லா குளி, நல்லா குளி.
தேங்க்யூமா.
மோனிகா, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்த?
அம்மா, நான் செடி கூட விளையாடிட்டு இருக்கும்போது அது என்ன கீறிடுச்சுமா, அதனாலதான் நான் பூனை ஆயிட்டேன். எப்படியோ உங்களால நான் சரியாயிட்டேம்மா. தேங்க்யூமா, I love you.